அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம O N G C இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நாலு விட்ரால் கொடுத்துருந்தேன். நாலு விட்ராவும் வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு விட்ரா ஆல்ரெடி நம்ம எடுத்திருந்தோம். ரெண்டு விட்ரா வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆச்சு. ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ டெலிகிராம் சேனலில் எல்லாமே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம டெலிகிராம் சேனல் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம அதெல்லாம் ஃபஸ்ட் அப்டேட் கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து யூடியூப் சேனலில் வருங்க, சரிங்களா? ஸோ நிறைய கான்செப்ட் வந்து நம்ம ட்ரஸ்டட் கான்செப்ட் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம ட்ரஸ்ட்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதிகமாக இன்கம் தராங்க, நம்ம நம்ப முடியாது. கொஞ்ச நாளைக்கு ஓடும், ஓகேவா? கம்மியான லோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து இன்வெஸ்ட் பண்ணாமையே நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் டெய்லி சம்பாதிக்கலாம். அது எப்படி அதையும் நாங்கள் சொல்லிடுறோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம டெலிகிராம் சேனல் நான் காட்டிடுறோம். ஸோ இங்கே பாருங்க, நான் ஃபஸ்ட்டு இந்த இந்த இதுலேயே my option click பண்ணாவே ஸோ இதில் வந்து ரெக்கார்டு இருக்குது. இந்த ரெக்கார்டில் நான் கொடுத்த விட்ரால் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். ஸோ இங்கே பாருங்க, கம்ப்ளீட் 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 கம்ப்ளீட், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஆறாம் தேதி விட்ரால் கொடுத்தேன், முந்நூற்றி அறுபத்தாறு ரூபா வந்துச்சு. ஏழாம் தேதி எழுநூற்றி இருபத்தேழு ரூபா கொடுத்தேன். ஸோ எழுபத்தி ரெண்டு ரூபா மைனஸ் பண்ணது போக இது வந்து வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ பத்து பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பாங்க, பிடிச்சது போக நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ இது வந்து எட்டாம் தேதி கொடுத்தேன், இன்றைக்கி தான் வந்துச்சு. இது இது வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து இன்றைக்கி தான் கொடுத்தேன், அதுவும் வந்து ரிசீவ் ஆகிடுச்சிங்க, சரிங்களா? அதை காட்டுறேன் பாருங்களேன். இந்த ரெண்டு விட்ரால் ப்ரூஃபும் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மீதி வந்துட்டும் வந்து ஆல்ரெடி பழசுலேயே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம், ஓகேவா? நம்ம டெலிகிராம் சேனல் போகலாமா? ஸோ நம்ம வெற்றி பதை அப்படின்ற டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம் கீழே, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணலன்னா ஓகே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஓஎன்ஜிசி பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றியும் நான் வந்து இந்த இது நான் என்னோடய இதுலேயும் கொடுத்துருப்பேன். இதில் மூணாவது வீடியோ பாருங்கள், பார்த்து நல்லா கிளியராக இருக்கும். பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதை வந்து மாற்றி கூட நான் போடுறேன். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அடுத்தது ஸ்டெப் டூவில் நீங்கள் லாகின் பண்ணணும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் மொபைல் நம்பர் கொடுப்பீங்க, அது கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் ஓடிபி கேட்கும், ஓடிபி வரும், ஓடிபிலாம் கொடுக்கணும் கரெக்டாக, சரிங்களா? அதை கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கள், சரியா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபோர்த்து பேமெண்ட்டுங்க. நம்ம வந்து ஃபோர்த்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா, சரிங்களா? நம்ம வந்து இந்த இதுலேயே இமேஜ் போட்டிருக்கோம். ஸோ ஃபோர்த்து பேமெண்ட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா கொடுத்துருந்தோம். நூற்றி இருபத்தாறு ரூபா போக பேலன்ஸ் வந்து நூ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா கிரெடிட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், மூணாவது மூணாவது பேமெண்ட்டும் வந்து இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வந்தது, சரிங்களா? ஸோ அதுவும் வந்து இப்போ இங்கேயே போட்டிருப்பேன். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா, நூற்றி அறுபத்தி நாலு ரூபா கழிச்சது போக மீதி பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி சில்லறை வந்து வந்துச்சுங்க, சரிங்களா? ஸோ நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க, ஃபேண்டாஸ்டிக்காக. டாஸ்க்கும் ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் கம்பெனியோட டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுவும் நான் எப்படி ஜாயின் பண்ணி சொல்கிறேன். சில பேர் வந்து டெலிகிராம் டெலிகிராம்னா என்னென்ன தெரியாமல் இருக்கீங்க. இந்த நாலேஜே தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்ம எதுவும் பண்ண முடியல. டெலிகிராம்னா அது ஒரு வாட்ஸ்அப் மாதிரி தான், ஓகே, பயன்படுத்த கற்றுக்கோங்க, ஓகேவா? இன்னும் வந்து பயன்படுத்தாமே இருக்காது. இது வந்து பல மா பல வருடங்களாச்சு டெலிகிராமே. இன்னும் டெலிகிராம்னா என்னன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இன்னும் வந்து அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்கீங்கும் போது ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துது. ஸோ டெக்னாலஜி வந்துகிட்டே இருக்குது, நம்ம டெக்னாலஜிக்குள்ளே போக மாட்டோம். இன்னும் பழைய பழசையே வச்சுட்டு உட்காந்து உட்காந்துருக்கோம், நம்ம முன்னேற முடியாது, சரிங்களா? ஸோ டெக்னாலஜியை யூஸ் பண்ண கற்றுக்கோங்க.
ஓகே, நம்ம மறுபடியும் ஓஎன்ஜி வெப்சைட்குள்ளே வந்துட்டோங்க. சரியா? ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வாலெட்டில் ஐநூற்றி பத்தொம்பது ரூபா இருக்குது. இது இப்போ கூட நான் விட்ரா ஒரு நாளைக்கு ஒன்ஸ் தான் விட்ரா பண்ண முடியும். நான் வந்து ஹோம் பேஜுக்குள்ளே போயிடுறேன். ஸோ இங்கே வந்து நான் கம்பெனி பற்றி கொஞ்சம் எல்லாமே விஷன் மிஷன்லாம் போட்டிருப்பாங்க, படித்து பார்த்துக்கோங்க. ஷாப்புக்குள்ளே வந்தீங்கன்னா அப்படின்னா இதுக்குள்ளே பேக்கேஜ்லாம் பை பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து மைக்கில் போயிடுங்க. மைக்கில் போயிட்டு இங்கே கூட கான்டாக்டஸ்ன்னு இருக்கும். இதில் கூட நீங்கள் வந்து கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது, டெலிகிராம் சேனல் இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம் உங்களுக்கு. சரிங்களா? டெலிகிராம் சேனலை கிளிக் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக டெலிகிராம் சேனலை கூப்பிட்டு போவோம். அங்கே வந்து நீங்கள் ஜாயின் கேட்டது அப்படின்னா ஜாயின் கொடுத்துக்கோங்க. சரியா? இல்லைனா டெலிகிராம் சேனல் லிங்க் வேணாலும் நான் வந்து எடுத்து தரேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து இதெல்லாம் கோடு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் சைன்இன் கோடு. இந்த சைன்இன் கோடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுப்பாங்க. டிசம்பர் ஒம்பதாம் தேதி நைட்டு வந்து நமக்கு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு மணிக்கு மேலே நமக்கு இதில் செட்டி டெலிகிராம் சேனலில் போட்டுருவாங்க. இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். ஸோ எப்படி காப்பி பண்ணுறது அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே காப்பி சிம்பிள் கேட்கும், இதை காப்பி பண்ணிக்கணும். இதுதான் சைன்இன் கோடு. இதை போட்டால் தான் உங்களுக்கு பத்து ரூபா கிரெடிட் ஆகும். சரிங்களா? அப்புறம் சரி பார்த்துக்கோங்க, இதை போட்டோமா இங்கே செக்இன் வரும். செக்இனை கொடுத்து நம்ம வந்து அந்த பாக்ஸில் வந்து போடணும். ஓகேவா? நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், வர மாட்டேங்குது. போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸஸாக இன்னொரு வாட்டி சொல்கிறேன் நான். சரிங்களா? அந்த சைன்இன் கோடு போட்டால் பத்து ரூபா கிரெடிட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாப்புக்குள்ளே வந்துட்டு இங்கே இப்போ ப்ரைஸ் ஒன்றுன்னு சொல்லி போட்டிருக்கோம். இதை வந்து பைன்னு சொல்லி கிளிக் பண்ணி மறுபடியும் வந்து பைன்னு சொல்லி கிளிக் பண்ணணும். அவ்வளோதான். சரிங்களா? புதுசாக உள்ளே வரவங்க அவங்க கம்பெனிக்காரங்க கொடுக்கக்கூடிய பத்து ரூபாய் வச்சு நீங்கள் வந்து ஒரு ரூபா பேக்கை வந்து பை பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் அங்கே ஒரு பத்து ரூபா டெய்லி சைன்இன் பண்ணும்போது கிடைக்கும் அந்த கோடு போடுறது மூலிமா. அது போக இவங்க பாருங்கள், hourly zero point four two paisa. அப்போ டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு பத்து ரூபா கிரெடிட் ஆகும். ஆக மொத்தம் டுவெண்ட்டி ருபீஸ் நமக்கு வந்து ஒரு கிரெடிட் ஆகும் இலவசமாக ஜாயின் பண்ணாவே. சரிங்களா? ஸோ இதில் வந்து பேக்கேஜஸும் இருக்குது. முந்நூற்றி பத்து ரூபா பேக்கேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து டெய்லி நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு தருவாங்கன்னு நமக்கு தெரியாது. ரிஸ்க்கு தான். ரிஸ்க் எடுக்கிறவங்க பேக்கேஜ் போடுங்க. பேக்கேஜ் எப்படி போடுறது அப்படின்னா ஹையஸ்ட் பேக்கேஜ் கூட இருக்குது, நீங்கள் போடலாம். நான் வந்து இந்த பேக்கேஜ் போட்டிருக்கேன், இதுவும் போட்டிருக்கேன், இதுவும் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம கெப்பாசிட்டி தாங்காது. ஓகேவா? நம்ம இழப்பு வந்தால் நம்ம எதுவும் தாங்கிக்க முடியாது, அதனால் நம்ம போடல. அதே மாதிரி நீங்களும் வந்து போடுற விருப்பம் இருந்தால் போடுங்க. ஓகேவா? நம்ம வந்து ஏர்ன் பண்ண அமௌண்ட் வச்சே போட்டுங்க. ஒரு ரெஃபர் பண்ணால் ஏழு ரூபாங்க. அவங்களும் வந்து ஃப்ரீயாக வந்து ஏழு ரூபா சம்பாதிப்பாங்க, ஏழு ரூபா நமக்கும் கிடைக்கும். ஓகேவா? அதை வச்சு நம்ம வந்து அந்த பேக்கெலாம் எடுத்துட்டோம். ஸோ இந்த பேக் எடுக்கலான்னு தான் விருப்பப்படுறோம். ஸோ அடுத்தது நாளைக்கு இந்த அமௌண்ட் வந்துச்சுன்னா நம்ம இந்த பேக் எடுத்துடுவோம். இதில் கூட டெய்லி ஆயிரத்தி அறுபத்தாறு ரூபா கிடைக்குது. இது வந்து போகிற வரைக்கும் நமக்கு வந்த வர வர வரைக்கும் லாபம் தானே. நம்ம ஃப்ரீயாக தான் எடுக்க போகிறோம். நான் ஃப்ரீயாகவே வந்து நாலு விட எடுத்துட்டேன், நம்ம கவலையே இல்லை. நம்ம மொத்த பைசா கூட செலவு பண்ணல, வந்த ரெஃபர் வச்சு நம்ம எடுத்துட்டோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணால் நீங்களும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ பேக்கேஜ் நீங்கள் எப்படி போடுறது அப்படின்னா, இப்போ இந்த பேக்கேஜ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், மைய மைக்குள்ளே போயிடுங்க. இதில் வந்து ரீசார்ஜ்னு இருக்கும். ரீசார்ஜை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ பேமெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. இது இது போடுறீங்கன்னா இது கிளிக் பண்ணுங்கள், இது போடுறீங்கன்னா இது கிளிக் பண்ணுங்கள், இது போடுறீங்கன்னா இது கிளிக் பண்ணுங்கள். எது எந்த அமௌண்ட் சென்ட் சென்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த அமௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த அமௌண்ட் வந்து இங்கே வந்துடும். ஸோ குயிக் ரீசார்ஜ்னு இருக்கும். மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணில் ஒன்று ஃபெயில் ஆச்சுன்னா அடுத்தது பண்ணி பாருங்கள், அடுத்தது பண்ணி பாருங்கள். சரிங்களா? மூணு கியூஆர் கோடு வரும். இங்கே பாருங்க, நான் லாஸ்ட்டு கிளிக் பண்ணியிருக்கேன், பேமெண்ட் இது பண்ணுறேன் இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து போக மாட்டேங்குது போக மாட்டேங்குதுன்றீங்க. இந்த ஸ்கேனருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜிபேலேருந்து ஃபோன்பேலேருந்து பண்ணால் ஃபெயிலு தாங்க ஆகுது. நீங்கள் ஸ்லைஸ் ஆப் பயன்படுத்துங்க, அதுவும் நல்ல ஒரு ஆப்பு. ஸ்லைஸ் ஆப்பில் ப பண்ணால் நல்லா போகும். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு பே பேமெண்ட் ப்ரூஃபில் இருக்கக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டுருங்க கரெக்டாக. ஓகேவா? போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகிடும். அப்படி லோட் ஆகலை அப்படின்னா பிரச்சனை அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் சொல்கிற பாருங்க. அது சப்போஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, ஓகேவா? இந்த இடத்துல வந்து லோட் ஆகலை, எதுவுமே லோட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல எதுவும் லோட் ஆகலைன்னு வச்சுக்கோங்க பேலன்ஸில். ஸோ நீங்கள் கான்டாக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து டெலிகிராம் சர்வீஸ்ன்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கஸ்டமர் கேருக்கு டேரெக்டாக போகும். சரிங்களா? அவங்களுக்கு பாருங்க, நான்லாம் பா பண்ணியிருக்கேன். ஸோ விட்ரா நேற்று பண்ணேன் வரலன்னு சொல்லி மெசேஜ் பண்ணேன். அவங்களுக்கு பண்ணி அடுத்ததே வந்து வந்துருச்சு நமக்கு. ஓகேவா? ஸோ டேரெக்டாக நான் எனக்கு பண்ணுறீங்க, நான் விட்ராவெல்லாம் நானும் எதுவும் பண்ண முடியாது. ஓகேவா? கஸ்டமர் கேர் இருக்குது, அவங்களுக்கு இது பண்ணுங்கள். அதாவது உடனே பண்ணாதீங்க பண்ணாதீங்க. ஓகேவா? ஒரு நாள் ஆச்சு விட்ரா பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு மொபைல் நம்பர் போட்டு withdraw pending pending withdraw sir அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அவங்க பார்த்துட்டு ரீப்ளை எதுவும் பண்ண மாட்றாங்க, நமக்கு அமுச்சு விட்றாங்க. அவங்களுக்கு சொன்ன இதுலேருந்து அமுச்சு விட்றாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பேமெண்ட்டு இப்போ நீங்கள் அமுச்சிட்டிங்க, கம்பெனிக்கு அமுச்சிட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் ப்ரூஃபை சென்ட் பண்ணி விட்ருங்க. உங்கள் நம்பர் போட்டுருங்க. Sir recharged but not loaded wallet அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. அவங்க வந்து பார்த்துட்டு பார்த்துட்டாங்கன்னா டபுள் டிக் வரும். ஓகேவா? டபுள் டிக் வந்துச்சுன்னா அவங்க பார்த்துட்டாங்க அர்த்தம். பார்த்துட்டு அவங்க லோட் பண்ணி விட்றாங்க. நமக்கு ரீப்ளை பண்ண மாட்றாங்க, அவங்க லோட் பண்ணி விட்றாங்க. ஓகேவா? அவங்களுக்கு சொன்ன ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு லோட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பேக்கேஜ் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு சொல்லி ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் லோட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போய் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பேக்கேஜஸை பை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ லோ பேக்கேஜ் போடுங்க, ரொம்ப லோ பேக்கேஜ் போடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இல்லைனா வந்து ஏர்ன் பண்ணி நீங்கள் பெரிய பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா உங்கள் இஷ்டம். ஆனால் ஏதோ ஒரு பேக்கேஜை போட்டால் தான் விட்ரா தருவாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் அப்படி தான் சொன்னீங்க. ஆனால் வந்து நம்ம பேக்கேஜ் எடுத்ததுனால நமக்கு தெரியல. ஓகேவா? சில பேர் வந்து வருதுன்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு எனக்கு சொன்ன சில பேர் வந்து வருதுன்னு தான் சொன்னாங்க. அதனால நாம எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட் வச்சு நம்ம இதெல்லாம் சூஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? டெய்லி டுவெண்ட்டி ருபீஸ் தராங்க, அது வந்து கேரண்டியாக வந்து வருது. ஸோ நான் சொன்ன மாதிரி பை பண்ணிட்டு இந்த ப்ரைஸ் ஒன்றுன்ற பை பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விட்ரா பண்ணி பார்த்தா தான் தெரியும். நூற்றறுபது ரூபா வந்தால் விட்ரா பண்ணி பாருங்கள். நல்லா ரெஃபர் பண்ணுங்கள். ஃப்ரீ கான்செப்ட் கூட ரெஃபர் பண்ண மாட்டேன்னா எப்படிங்க? பண்ணுங்கள். ஓகேவா? யாராவது பாதிக்கப்படுவாங்களா? உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்களா? அதாவது ஏன் ஃப்ரீயாக தான் வராங்க இல்லையா? ஃப்ரீயாக வந்தாவே நமக்கு ஏழு ரூபா கிடைக்குது இல்லையா? யாரும் உங்களை திட்ட மாட்டாங்க. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி விடுங்க. சரியா? வந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து பேக்கேஜ் பை பண்ணுங்கள். அதுதான் புத்தால்தனம். ஓகேவா? நம்ம சொல்ல வேண்டிய கடமை சொல்லியாச்சுங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். நல்லாவே பேமெண்ட் தராங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம இலவசமான கான்செப்ட்லாம் எடுத்து நம்ம சொல்ல முடியும். எதுவுமே சப்போர்ட் பண்ணல, லைக் பண்ணல அப்படின்னா நம்மளும் வந்து சரி யாரு யாருக்கும் பிடிக்கல போலன்னு சொல்லி நம்மளும் அப்படியே சைலண்டாக விட்டுருவோம். அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரீ கான்செப்ட்லாம் இருந்தால் வந்தால் லைக் பண்ணுங்கள், சரியா? அதே மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் சொன்ன கான்செப்ட்லாம் நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் போட்டுடலாம். எதுவுமே சைலண்ட்டாக உட்காந்துருக்கீங்க, வந்து திட்டிட்டு போவாங்கன்னா திட்டிட்டு போடா, ஓகேங்களா? பா பேமெண்ட் எடுக்கிறவங்க அமைதியாக இருக்கீங்க, இது நியாயமா? பார்த்துக்கோங்க, சரியா? ஓகே, லைக் பண்ணிடுங்க, அதான் கேட்டுக்கிறேன். நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.